Hi hello, welcome to VJ Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப டேஸ்டியான ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சிக்கன் கொத்து பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாவது கொத்து பரோட்டானாலே எல்லாரும் கண்டிப்பாக பிடிக்கும். அது வீட்டில் பண்ணுறதுனா கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா மாவு ஊற வைக்கணும், மாவு பரோட்டா அடிக்கணும், எவ்வளோ வேலை இல்லை. அதெல்லாம் இல்லாமல் பரோட்டாவை நம்ம கடையில் வாங்கிட்டு வீட்டிலேயே சூப்பராக ஒரு கொத்து பரோட்டா பண்ணலாம். பரோட்டாவை கடையில் வாங்குறதுக்கு பேசாமல் கடையிலே கொத்து பரோட்டா வாங்கிட்டு போயிடலாமே அப்படி தானே யோசிக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. நம்ம ஒரு நார்மலாக ஒரு கொத்து பரோட்டா வாங்கினா எவ்வளோ ரூபா வாங்குவான்? 200 ரூபா வாங்குவான் அநியாயத்துக்கு. அதுக்கு 10 ரூபாய்க்கு பரோட்டா வாங்கினோம்னா அழகாக வீட்டிலே பண்ணிடலாம். ஒரு 5 பரோட்டா வாங்கினா சூப்பராக 2-3 பேர் 2 பேர் அழகாக தாராளமாக சாப்பிடலாம். சிக்கன் எல்லாம் வந்து நம்ம ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் எப்பவும் கறி எடுப்போம். அதுலேருந்து கொஞ்சமாக சிக்கனை எடுத்து ஃப்ரை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். வீடியோ பார்க்குறவங்க சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். நாங்கள் ரூமில் எப்போவுமே இந்த மாதிரி பரோட்டா ரெடிமேட் பரோட்டா மிக்ஸ் வந்து வாங்கி வச்சுருப்போம். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அவசரத்துக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு எங்களுக்கு யூஸ் ஆகும். இதுதான் நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம நார்மலாக எண்ணெய் ஊற்றி சுட்டால் மட்டும் போதும். ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு தீயை கம்மியாக வச்சு சுடணும். இது கிடச்சா இது யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடையிலேருந்தே பரோட்டா வாங்கினா போதும். ஒரு 5 பரோட்டா வாங்கினா 2 பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். நான் இந்த மாதிரி அந்த மாவை எல்லாமே ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா சுட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்க, சுட்டதுக்கப்புறம் பரோட்டா இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம நார்மலாக கடையில் வாங்கினா பரோட்டாவாக இருக்கும். இது வந்து சூடாக இருக்கும்போதே நீங்கள் இந்த மாதிரி அடிச்சிங்கன்னா நல்லா அழகாக உதிரி உதிரியாக உடஞ்சி வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லாவே பிச்சு போட்டுக்கோங்க பரோட்டாவை. அதாவது பரோட்டா பிச்சு கண்டிப்பாக சின்ன சின்ன பீஸாக பிச்சு போடணும். அப்படி இல்லைன்னா ஒரு கத்தியால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நீங்கள் வாங்குற பரோட்டாவை பொறுத்து இருக்குது. பரோட்டா ஓரளவுக்கு இந்த மாதிரி உடையிற மாதிரி ரேஞ்சில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நல்லா உடச்சி நல்லா உதிர்த்து விட்டுக்கோங்க. நம்ம ஹோட்டலில் எல்லாமே வந்து அவங்க கல்லிலே போட்டு ரொம்ப நேரம் கொத்துவாங்க. அதனால வந்து பரோட்டா ரொம்ப சாஃப்டாக சின்ன சின்ன பீஸாக வரும். நம்ம இங்கே நார்மலாக சட்டியில் பண்ணுறதுனால இந்த அளவுக்கு நம்ம உதுத்து போட்டால் தான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் கிடைக்கும். அதனால கண்டிப்பாக இந்த அளவு உதுத்து போடுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் வேலை. பாருங்க, நான் வந்து கொஞ்சம் சிக்கன் எடுத்து இதில் வந்து கொஞ்சமாக மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சள் தூளும் கொஞ்சம் உப்பும் கொஞ்சமாக கரம் மசாலாவும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ இதை வந்து நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சிக்கனை எல்லாம் போட்டு ரொம்ப நேரம் வேணும்னு இல்லை, ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளாடி போதும். லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம வந்து கொத்து பரோட்டா போடுறதுக்காக ஒரு பெரிய கடாயை எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பெரிய கடாயாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் கொத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம் இதில். அப்புறமா 3 பெரிய முட்டை எடுத்துருக்கிறேன். இது 2 பேருக்கு சாப்பிட்ற அளவுக்கு.
முட்டையை வந்து இந்த எண்ணெயில் ஊற்றி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து முட்டைக்கு தேவையான அளவு கொஞ்சமாக, ரொம்ப போடக்கூடாது. ஏன்னா பரோட்டாவில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். அது இல்லாமல் நம்ம சிக்கன்லேயும் உப்பு போட்டிருக்கிறோம். இந்த முட்டைக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு போட்டால் போதும். இந்த மாதிரி நல்லா அழகாக உதுத்து எடுத்துக்குவோம். எடுத்து இதையும் அந்த சிக்கன் கூடவே எடுத்து வச்சுருவோம். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் பொரிச்சா அந்த எண்ணெயில் தான் கொத்து பரோட்டா போட போகிறோம். அப்போ தான் வந்து கலர் கொஞ்சம் கிடைக்கும் ஆட்டோமேட்டிக்காக. நம்ம இதுக்காக தனியாக எந்த இதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த சிக்கன் பொரிச்ச எண்ணெயே கொஞ்சம் கலர் கொடுக்கும், அந்த மசாலாவோட கலரு. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. 2 வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காரத்துக்கு கொஞ்சம் பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நேரம் லைட்டாக வதக்கி விடுவோம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை, லைட்டாக ஓரளவுக்கு அந்த பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். இந்த ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இந்த சிக்கனையும் இந்த முட்டையை வந்து முட்டை வறுத்து வச்சுருக்கிறதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் போல் லைட்டாக வந்து இதை வந்து அப்படியே கலந்து விட்டுட்டு நம்ம பரோட்டா வந்து இதில் சேர்த்துக்கலாம். பரோட்டா பாருங்கள் எவ்வளோ உதிரியாக வச்சுருக்கிறான்னு. இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும். அப்படி இல்லைன்னா அது வந்து கொத்து பரோட்டா வந்து கொத்து பரோட்டாங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். அது மாதிரி கரண்டியை வந்து இந்த மாதிரி கரண்டி நம்ம தோசை கரண்டி எடுங்க. அப்போ தான் வந்து அந்த பரோட்டா வந்து நல்லா உடஞ்சி நம்ம கொத்தும் போது கரெக்டாக கிடைக்கும். அந்த மாதிரி பாருங்க, ஒரு 10 நிமிஷம் போல் நான் கொத்துனதுக்கப்புறம் எந்த ரேஞ்சுக்கு வந்திருக்குன்னு பாருங்க. பார்க்குறதுக்கு செமையாக இருக்குல்ல? நிஜமாக சொல்கிறேன், நான் ஒரு ஹோட்டலில் எல்லாம் நிறைய கொத்து பரோட்டா சாப்பிட்ருக்கிறேன். ஆனால் நம்ம அந்த ஹோட்டலில் சாப்பிடும்போது இருக்கிற அந்த திருப்தியை விடவும் இந்த பரோட்டா சாப்பிட்டப்போ அவ்வளோ சந்தோஷமாகவும் இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், செமையாக இருந்துச்சு. நம்ம நார்மலாக இப்போ அதுவும் சில கடையிலலாம் அநியாயத்தை பண்ணுவாங்க. 2 பரோட்டாவை பிச்சு போட்டுட்டு அப்படியே அதில் கொஞ்சோண்டு சிக்கன் குழம்பை ஊற்றி 2 கொத்து கொத்து அப்படியே கொடுப்பாங்க. ஏதோ பரோட்டாவில் குழம்பு தின்ன மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நிஜமாக ஒரு கொத்து பரோட்டா என்ன ரேஞ்சில் இருக்குமோ அந்த அளவுக்கு நல்லா அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக அப்படி எடுத்து சாப்பிடும்போதே அப்படி இருக்கும். வீட்டில் எப்போவாவது சிக்கன் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி ஒரு கொத்து பரோட்டா வீட்டில் அழகாக ஈஸியாகவே பண்ணிடலாம். சிக்கன் மட்டும் தான் வாங்கணும். அது நீங்கள் நார்மலாகவே வீட்டில் சிக்கன் ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் எடுக்கும்போது காலையில் இந்த மாதிரி கொஞ்சமாக சிக்கன் எடுத்து வச்சுக்கிட்டு காலையில் டிஃபனுக்கு ஒரு 5 பரோட்டா வாங்கினீங்கன்னா செம்மையாக ஒரு கொத்து பரோட்டா பண்ணிடலாம். இந்த பரோட்டாவை வந்து கடையில் வாங்கினீங்கன்னா எப்படி 2 பேரும் சாப்பிட்றது 400 ரூபாய்க்கு மேலே போட்டுருவாங்க. இந்த மாதிரி சிம்பிளாகவும் பண்ணிடலாம். அதே மாதிரி டேஸ்ட்டும் வந்து செம்ம வேறு லெவலில் இருக்கும். ஆனால் நிறைய ஹோட்டலில் நான் சாப்பிட்டு ஃபீல் பண்ணியிருக்கிறேன், என்னடா கொத்து பரோட்டா கேட்டால் பரோட்டா பிச்சு போட்டு குழம்பு ஊற்றி கொடுத்துருக்காங்களே அப்படின்னு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் டேஸ்ட். நம்ம வேறு எதுவுமே ஸ்பெஷலாக இதில் வேறு எதுவுமே சேர்த்துக்கல, சும்மா நார்மலாக என்னென்ன சேர்ப்போமோ அந்த மாதிரி தான். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், சும்மா சொல்லலை. பாய் பாய்.